சிறுமலர் குழந்தை தெரேசா. தெரேசா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் நாள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள ஆலென்கோன் என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை லூயிஸ் மார்டின், தாய் செலி என்பவர் ஆவார். தெரேசாவின் குடும்பத்தில் இவர்தான் கடைக்குட்டி. இவரோடு பிறந்தவர்கள் எட்டு சகோதரிகள். ஆனால் அதில் நான்கு சகோதரிகள் மட்டுமே உயிரோடு இருந்தார்கள். தெரேசாவின் பெற்றோர் இருவருமே தங்களுடைய இளமை காலத்தில் துறவியாக போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது முடியாமல் போகவே தங்களுடைய பிள்ளைகளை கடவுளுக்கு உகந்தவர்களாய் வளர்த்து அதன் மூலமாக அவர்களை துறவிகளாக மாற்றினார்கள். தெரேசாவிற்கு நான்கு வயது நடந்து கொண்டிருந்த போது இவருடைய தாய் இவரை விட்டு பிரிந்து போனார். இவருடைய அன்னையின் இழப்பு இவரை மீளா துயரில் ஆழ்த்தியது. இந்த நேரத்தில் தெரேசாவின் மூத்த சகோதரி பவுலின் தான் இவருக்கு ஒரு தாயை போன்றிருந்து இவருக்கு உதவிகளையும் செய்து இவரை சிறப்பாக வளர்த்தெடுத்தார். இந்த நேரத்தில் தெரேசா அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தார். இவர் இப்படி நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தபோது இவருடைய குடும்பத்தில் இருந்த எல்லாரும் இயேசுவிடமும் அன்னை மரியாவிடமும் ஜெபித்து வந்தார்கள். அப்போது அன்னை மரியா தெரசாவிற்கு காட்சி கொடுத்து இவரை பார்த்து புன்னகைத்து விட்டு சென்றார். அடுத்த நாளிலே தெரசாவிடம் இருந்த நோய் முற்றிலுமாக மறைந்தது. அதன் பிறகு இவர் நல்ல சுகத்தோடு வாழ்ந்து வந்தார். எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த போது தெரசாவின் மூத்த சகோதரி பவுலின் கார்மேல் கன்னியர் மடத்தில் துறவியாக சேர்ந்தார். இது தெரசாவிற்கு பேரடியாக அமைந்தது. இவருடைய சகோதரியை போன்று இவரும் கார்மேல் சபையில் துறவியாக சேர விரும்பினார். அப்போது இவருக்கு ஒன்பது வயது நடந்து கொண்டிருந்தது. இவருடைய வயதை காரணம் காட்டி இவரை சபையில் சேர்க்க மறுத்தனர். இருந்தாலும் தெரசாவிற்கு துறவியாக மாற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் மாறவில்லை.
தெரசாவிற்கு பதினைந்து வயது நடந்து கொண்டிருந்த போது இவருடைய தந்தையோடு சேர்ந்து இவர் ரோமை நகருக்கு சென்றார். அப்போது திருத்தந்தையாக இருந்தவர் பதிமூன்றாம் சிங்கராயர். அவரிடத்தில் சென்ற தெரசா கார்மேல் மடத்தில் துறவியாக சேர வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார். இதை கேட்ட திருத்தந்தை, உமக்கு துறவற மடத்தில் சேர்வதற்கான வயதில்லை, இருந்தாலும் இறைவனுக்கு விருப்பமானால் நீ சேர்ந்து கொள் என்று சொல்லி தெரசாவின் விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். இதனால் தெரசா தன்னுடைய பதினைந்தாம் வயதில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் நாள் கார்மேல் சபையில் துறவியாக சேர்ந்தார். கார்மேல் சபையில் துறவியாக சேர்ந்த பிறகு தெரசா தூய வாழ்க்கை வாழத் தொடங்கினார். அதிகமான நேரத்தை ஜெபத்திலும் தவத்திலும் கழித்தார். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனை ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக செய்து வந்தார். சிறிய வழி என்பதன் வழியாக சிறு சிறு காரியத்தை செய்வதன் வழியாகவும் ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டார். மறைப்பரப்பு பணிகளை செய்யும் குருக்களுக்காக எப்போதும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வந்தார். அவர்களுக்காக ஜெபித்தும் வந்தார். தெரசாவின் வாழ்வை பார்த்த தலைவி இவரை இவருடைய இருபத்தி இரண்டாம் வயதில் நவக்கன்னியர்களுக்கு பொறுப்பாளராக ஏற்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் இவருடைய வாழ்வையே ஒரு புத்தகமாக எழுதி சொன்னார். அதன் பேரில் தெரசா தன்னுடைய வாழ்வையும் ஓர் ஆன்மாவின் கதை என்ற பெயரில் புத்தகமாக வடித்தார். தெரசா ஆன்மீகத்தில் அதிகமாக வளர்ந்தாலும் இவருடைய உடல்நிலை மோசமாகிக் கொண்டே வந்தது. எலும்புருக்கி நோயினால் இவர் அதிகமாக பாதிக்கப்பட்டார். இதனால் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். இவர் இறக்கும் போது இவருடைய சபை அருட் சகோதரிகள் யாவரும் இவரை சூழ்ந்து நின்று ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது இவர், இயேசுவே உம்மை நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய உயிரை துறந்தார். தூய வாழ்க்கை வாழ்ந்த தெரசாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலால் மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலி என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது. குழந்தை தெரசா தனக்கு வந்த துன்பங்கள் யாவற்றையும் சாபமாக பார்க்காமல் வரமாக பார்த்தார். இவர் தனக்கு வந்த எலும்புருக்கி நோயினை கூட கடவுள் தன் மீது கொண்டிருக்கும் அன்பின் வெளிப்பாடாகவே பார்த்தார். இப்படியாக தெரேசா தனக்கு வந்த துன்பம், சவால் அனைத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் பணியை செய்து வந்தார். இவரது திருவிழா அக்டோபர் ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம்.
அன்பின் ஊற்றே இறைவா, நீங்கள் சிறு காரியங்களில் இயேசுவை மகிழ்விப்பதில் பிரமாணிக்கமாக இருந்தால் பெரிய காரியங்களில் உங்களுக்கு உதவ அவர் கடமைப்பட்டவராக இருப்பார் என்ற குழந்தை தெரசம்மாளின் மேற்கோளுக்கு இணங்க இவர் பின்பற்றிய எளிய வழியே நாங்களும் பின்பற்றி இறை இயேசுவில் தஞ்சமடைய வேண்டிய இறை அருளை நிறைவாய்த் தர உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். புனித குழந்தை தெரசம்மாள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.